என் சொல்வேன் கர்த்தாவே நின் அன்பை, உம் அன்பின் ஆழத்தை எழுதிட முடியுமா? அப்படியே எழுதினாலும் படிப்போருக்கு புரிந்திடதான் செய்யுமா? முடியாது என்றுதான் நினைக்கிறேன். ஏனெனில் இக்காதல் சொன்னவுடன் புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல. உணர்வில் கலந்தது, உயிராய் நின்றது, உலகமே நான் என நினைத்தது. என்ன செய்வது என்று அறியாத போது எனக்காய் அத்தனையும் செய்து முடித்தது. உண்மைகள் ஏதும் இல்லாத போதும் எனக்காய் உண்மையாக நின்றது. நான் பிரிய பல காரணங்கள் சொன்னேன். என்னை நேசிப்பதையே அவர் காரணமாய் சொன்னார். விலகின போதும் அவர் விலகவில்லை, மறந்த போதும் அவர் மறந்ததில்லை, பிரிந்த போதும் அவர் பிரியவில்லை. அவர் அன்பை பெறுவதற்கு எவ்வளவேனும் பாத்திரனாய் இல்லாத போதும் அவர் அன்பை மட்டுமே அள்ளி அள்ளி தந்தார். ஆழமாய் அன்பு கூர்ந்தார். முகத்தின் அழகினையும் அவர் பார்க்கவில்லை, என் அகத்தினில் கொண்ட அலங்கோலத்தையும் அவர் பார்க்கவில்லை. தவறுகள் பல நான் செய்திடனும் அவர் அன்பினின்று அவர் என்றைக்கும் தவறினதே இல்லை. இவ்வுலகினில் தகுதிகளை பார்த்து காதலித்த காதலர்கள் பலரையும் கண்டேன். தகுதிகளை பார்த்து பிரிந்த காதலர்களையும் பலரை கண்டேன். ஆனால் நான் மட்டும் ஏனோ என்ன தகுதி பெற்றேனோ என் ஆத்தும நேசரிடம்? என்ன தகுதி இருக்கிறது அவர் அன்பை முழுவதுமாய் பெறுவதற்கு என்று இந்நாள் வரையிலும் தெரியாமல் திக்குமுக்காடுகிறேன். அவர் அன்பு இத்தனை செய்திடனும் எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை பின்மாற்றங்கள், தீய செயல்கள் பல கொண்டு பாவச் செயல்களை பல செய்தேன். பல முறை உணர்த்தியும் ஒரு முறையும் கேளாமல் கீழ்ப்படியாமை நிமித்தம் கீழே விழுந்து போனேன். விட்டு விலகி இருந்தால் எப்பொழுதோ விலகி இருக்கலாம், பிரிந்திருந்தால் எப்பொழுதோ பிரிந்திருக்கலாம், தண்டித்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் தண்டித்திருந்திருக்கலாம், மறந்திருந்தால் எப்பொழுதோ மறந்திருந்திருக்கலாம். என்ன சொல்லுவேன்? இதில் ஒன்றையும் அவர் செய்யவே இல்லை. அவர் அன்பிலிருந்து ஒன்றை மட்டுமே கற்றுக்கொண்டேன். அவர் அன்பு பூரணமாய் பெற்றிருக்க வேறன்பு என்னத்திற்கு? முடிவு பரியந்தம் அவர் போதும். வாழ்நாள் முழுவதும் அவர் அன்பு மட்டும் போதும். அள்ளி அள்ளி தரும் அன்பரின் அன்பை விட்டு தள்ளி தள்ளி செல்ல எப்படி மனம் வரும்? நான் அவர் மீது கொண்ட நேசத்தை விட அவர் என் மீது கொண்ட நேசம் மிக பெரியது. நான் அவர் மீது கொண்ட பாசத்தை விட அவர் என் மீது கொண்ட பாசம் மிக பெரியது. சொல்லிக்கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போவேன். முற்றுப்புள்ளி வைக்கிறேன். என் கவிதைக்கே அன்றி என் காதலுக்கல்ல.
எல்லாமுமாய் எல்லாம் அவரை என் முழுவதுமாய் பெற்றிருக்க இனி வாழ்வினில் வேறென்ன வேண்டும்? என்றும் அவர் அன்பில், அவரால் நான், அவருக்காகவே நான், அவர் ஒருவரால்.
இருளாயிருந்த மறைவில வாழ்ந்த தேடி வந்து காதலிச்சீங்க. எதையும் நீங்க எதிர்பார்க்காம கண்மூடித்தனமாய் அன்பு வச்சீங்க. அன்பே என் பேரன்பே, உங்க உயிர பரிகாரமாய் தந்த அன்பே, உயிரே உயிர்த்தவரே, முடிவில்லாவும் ஜீவனை தந்த அன்பே. பாரம் தாங்காம விழுந்த என்ன சிலுவை பாரத்தால் தாங்கு நீங்க. குறைகள் எல்லாம் நினைக்காமலே கருணையால மன்னிச்சீங்க. எனக்கெதிரான எழுத்தை எல்லாம் அழித்தது உங்க அன்பே ஐயா. பிரியா உறவே உயிரே.